அதிமுகவோடு பாஜக இணையுமா, திமுகவோடு பாஜக இணையுமா, தனித்து நின்று பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் கூட்டணி அமைக்கப்படுமா? எங்களுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு annamalai அவர்களை விமர்சனம் செய்த இபிஎஸ் அவர்களுக்கு எதிராக நான் உட்பட கட்சியின் மிக முக்கிய தலைவர்கள் கடுமையாக விமர்சித்திருக்கிறோம். நீங்க திமுக மேடைகள்ல, அதிமுக மேடையில போய் பாருங்க, எவ்வளவு அசிங்கமான வார்த்தைகளை சிரித்து கொண்டே பேசுவதும் பெண்களுக்கு முன்னால் பேசுவதும் நம்ம இயல்பா பார்க்கிறோம். தேசிய கல்விக் கொள்கையை இவர்கள் மறைத்து அதை மாநில கொள் கல்விக் கொள்கை என்று ஸ்டிக்கர் ஒட்டி அரசியல் செய்கிறார்கள். அதனால இந்த ஸ்டிக்கர் ஒட்டும் அரசியலை தமிழக மக்கள் ஏற்கக்கூடாது. திருநெல்வேலி அல்வா ஆல்ரெடி நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். அதே மாதிரி திருப்பதி லட்டு நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். மீண்டும் மீண்டும் அந்த அல்வாவும் லட்டும் கொடுக்கறதுக்கு ஐயா ஸ்டாலின் முயற்சி செய்தால் அது பலிக்காது. துபாய் போயிட்டு வந்த பிறகு முதலீடு இருக்கிறன்னாரு, ஜப்பான் போயிட்டு வந்த பிறகு முதலீடு இருக்கிறன்னாரு. குடும்பத்தோட நீங்கள் இப்படி சந்தோஷமா போய் என்ஜாய் பண்றதுக்கு எங்க வரி பணம், நாங்கள் ரத்த வேர்வை சிந்தி சம்பாதிக்கிற இந்த பணத்திலேயே நீங்க சம்பாதிக்கணும் அப்படின்னு வெள்ளை அறிக்கை கொடுங்க. உங்களுக்கு பயமாக இருக்கிறது என்றால் எந்த பணமும் வரல. நீங்கள் வாய்ச்சொல் வீரனடி என்று வாயில பேசுவதை செயலில் காட்ட மறுக்கிறீர்கள். விஜய் அவர்கள் என்ன செய்கிறாரு? ஈவேராவையும் கூட வச்சுக்குவேன், அண்ணாவையும் கூட வச்சுக்குவேன், அம்மையார் ஜெயலலிதாவாக இருக்கட்டும், விஜயகாந்த் அவர்களாக இருக்கட்டும், எல்லா கொள்கையும் எந்த என்று சொல்லி தமிழகம் கல்வியில் சிறந்தது என்றால் வெறும் ஏட்டு படிப்பில் மட்டும்தான் சிறந்திருக்கிறதே தவிர படித்து வந்த மாணவர்கள் இன்றைக்கு என்ன நிலையில் இருக்கிறார்கள்? சாதாரண பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் அடிக்கிற வேலை பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு பொறியியல் கல்லூரி மாணவர் வேலை செய்கிறார். இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி விழாவை பொறுத்தவரை நான் மதுரையில சிவகங்கை மாவட்டத்தில் என்னுடைய தலைமையில் அந்த பேரணி செல்கிறது. இதை விட என்ன மத நல்லிணக்கம் வேணும்? இஸ்லாமியர்களால் அது எதிர்க்கப்படுகிறது என்ற நிலையை மாற்றி ஒரு இஸ்லாமியரின் தலைமையில் விநாயகர் சதுர்த்தி விழா செல்கிறது அப்படின்னும் பொழுது, ஏன்னா மத நல்லிணக்கம் வாய்கிழிய பேசக்கூடியவர்கள் எல்லாம் விநாயகர் சதுர்த்தி விழா மட்டுமே ஏதோ இந்து இஸ்லாமிய மக்களுக்கான பிரச்சனை களமாக மாற்ற முயல்கிறார்கள். அந்த மாதிரி போலி செக்யூலரிசவாதிகளை நாம் புறக்கணிச்சிருவோம்.
T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாஜகவின் தேசிய சிறுபான்மை அணி செயலாளர் திரு வேலூர் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
சார், இப்போ விநாயகர் சதுர்த்தி இன்னும் இரண்டு நாட்களில் கொண்டாட இருக்கிறோம் சார். இதற்காக பெரம்பலூர் மாவட்ட கல்வி அலுவலர் வந்துட்டு ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கார். அது வந்து சர்ச்சையாக பார்க்கப்படுகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பொதுவாக விநாயகர் சதுர்த்தி விழா என்பது ஆன்மீக விழா. அது தமிழகத்தில் மட்டும் அரசியலாக்கப்படுவது மிகுந்த வேதனையை அளிக்கிறது. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் என்றாலே அது ஏதோ சிறுபான்மை சமூகத்திற்கு எதிரானது, இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்துவ மக்கள் அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் அது சென்றால் பெரிய கலவரம் உருவாகும் என்பது போன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி இங்கு பெரும்பான்மை இந்து சகோதரர்களோடு சிறுபான்மை மக்கள் இணைய விடாமல் தடுத்த அந்த பாவத்திற்குரிய செயலை திமுக தொடர்ந்து செய்து வருகிறது. ஏன்னா அவர்கள் வாக்கு வங்கி அரசியல், சிறுபான்மை சமூகத்தினுடைய முழுமையான வாக்கு வேணும். இந்த பெரும்பான்மை இந்து சகோதரரிடத்திலிருந்து பட்டியல் சமூகமும் மற்ற மற்ற சாதிகளை பிரித்து அதன் மூலம் வாக்குகளை சேர்க்கணும். இதுதான் அவருடைய குறிக்கோள். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியில் ஒரு சிலை வைக்கணும்னா அதுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இருக்கும். இத்தனை அடி உயரம் இருக்கணும், இங்கே இருக்கணும், இங்கே வைக்கக்கூடாது, இதுக்கு முன்னால் எந்தெந்த இடத்தில் வைத்தீர்களோ அந்த இடத்தில் தான் வைக்கணும். புதிதாக ஒரு நகர் உருவாகி இருக்குன்னா அங்கே வைக்கணுமான்னா அங்கே வைக்க விட மாட்டாங்க. ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் இருக்கும். யாரெல்லாம் அதை பாதுகாக்கிறீர்கள் என்று அந்த ஒரு வாரம் பத்து நாள் வந்து மிகப்பெரிய இடையூறை பக்தர்களுக்கு காவல்துறை கொடுக்கும். அதற்கு காரணம் திமுகவுடைய ஆட்சி. அண்ணா திமுக ஆட்சியிலும் இது பெரிய மாற்றம் இல்லை, அதுலேயும் அப்படிதான் தொடருகிறது. அதற்கு காரணம் இரு சமூகத்திற்கு மத்தியில் பிரச்சனை வருவதற்கு காரணமாக இந்த ஆன்மீக விழாவை திட்டமிட்டு பரப்புகிறார்கள். அது உண்மையாகவே ஆபத்தானது. விநாயகர் சதுர்த்தி விழா மசூதி பக்கத்தில் வந்தால் இஸ்லாமியர்கள் வரவேற்கிறார்கள், அவங்க வரக்கூடியவர்களை வரவேற்கிறாங்க. அதே மாதிரி பல இடங்களில் மோர் கொடுக்குறாங்க, ஜூஸ் கொடுக்குறாங்க. அவங்க வந்து குடிச்சிட்டு சந்தோஷமாக கை குலுக்கிட்டு போகிறாங்க. அதில் என்ன பிரச்சனை வந்துட போகுது? கிறிஸ்துவ தேவாலயங்களை தாண்டி போகும் பொழுது எந்த கிறிஸ்துவர்கள் பெருசாக எதிர்த்துட்டாங்க? அதாவது இது திட்டமிட்டு ஏதாவது ஒரு வன்முறையை பண்ணணும் அப்படின்னு ஏதோ ஒரு புறத்திலிருந்து யாராவது ஒரு நபர் எப்பொழுதாவது பேசியதை வைத்து எப்பொழுதுமே பதட்டமாக வைத்திருக்க வேண்டும் என்று இந்த அரசு நினைத்தால் அது நிச்சயமாக ஏற்க முடியாது. இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி விழாவை பொறுத்தவரை நான் மதுரையில் சிவகங்கை மாவட்டத்தில் என்னுடைய தலைமையில் அந்த பேரணி செல்கிறது. இதை விட என்ன மத நல்லிணக்கம் வேணும்? இஸ்லாமியர்களால் அது எதிர்க்கப்படுகிறது என்ற நிலையை மாற்றி ஒரு இஸ்லாமியரின் தலைமையில் விநாயகர் சதுர்த்தி விழா செல்கிறது அப்படின்னும் பொழுது அது ஒரு வரவேற்கத்தக்க விஷயமாக இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தான் இதை வந்து சாத்தியப்படுத்தும், வேற யாராலையும் இது பண்ண முடியாது. ஏன்னா மத நல்லிணக்கம் வாய்கிழியே பேசக்கூடியவர்கள் எல்லாம் விநாயகர் சதுர்த்தி விழா மட்டுமே ஏதோ இந்து இஸ்லாமிய மக்களுக்கான பிரச்சனை களமாக மாற்ற முயல்கிறார்கள். அந்த மாதிரி போலி செக்யூலரிசவாதிகளை நாம் புறக்கணிச்சிருவோம். இப்போ அது ரெண்டு சமூகத்தின் மத்தியில் பிரச்சனை என்பதை தாண்டி விநாயகர் சதுர்த்தி விழாவால் சுற்றுப்புற சூழலுக்கு கேடு, சமூகத்திற்கு கேடு என்பது போன்ற விஷயத்தை பள்ளி மாணவர்கள் மத்தியில் இப்போ விதைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் பள்ளியில் இந்த மாதிரி நீங்கள் உறுதிமொழி பன்னெண்டு உறுதிமொழி எடுக்கணும், அதில் வந்து ரசாயன பொருள் இருக்கக்கூடாது, இதை கலந்துருக்கக்கூடாது, இப்படித்தான் போக வேண்டும், அதை என்ன செய்ய வேண்டும் என்று மாணவர்கள் மத்தியில் இத்தனை நெருக்கடிகளை கொடுத்தா மாணவர்கள் என்ன நினைப்பாங்க? ஓ, விநாயகர் சதுர்த்தி விழாவில் இதை கொண்டுட்டு போகிறதுல இவ்வளோ ஆபத்து இருக்கோ, இவ்வளவு சுற்றுப்புறத்துக்கு பிரச்சனை இருக்கும் போல இருக்கு, இதெல்லாம் மக்களுக்கு கேடு இருக்கும் போல இருக்கு என்று சொல்லி ஒரு ஆன்மீக விழாவை அபத்தமாக நிறைய விஷயங்களை, இல்லாத விஷயங்கள் எல்லாம் சுட்டிக்காட்டி இப்படி செய்கிறார்கள். கடந்த காலத்தில் உங்க எல்லாருக்கும் தெரியும், சுற்றுச்சூழலுக்கு உகந்த விதத்தில் தான் எல்லா இடங்களிலுமே விநாயகர் சிலை தயாரிக்கப்படுகிறது. அது கரைக்கும் வரை அது எந்த அளவிற்கு தண்ணீர் மாசுபடாமல் இருக்க முடியுமோ அந்த வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இது புதுசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தேவையில்லாமல் ஒரு பெரம்பலூர் மாவட்டத்தில் மட்டும் ஒரு கல்வி அலுவலர் அந்த மாதிரி விடுறாருன்னா ஆழம் பார்க்கறது. ஸோ இதில் பெரிய எதிர்ப்பு வரலன்னா தமிழ்நாடு முழுக்க மாணவர்கள் மத்தியில் அந்த ஆன்மீக நம்பிக்கைக்கு எதிராக விஷத்தை நாம் வந்து விதைப்போம் என்று சொல்லி இவர்கள் தவறான பாதைக்கு போகிறார்கள். தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வேண்டுமானால் கடவுள் நம்பிக்கை இல்லாத கடவுள் மறுப்பாளராக இருக்கலாம். ஆனால் தமிழக மக்கள், பெரும்பான்மை மக்கள் ஆன்மீக நம்பிக்கையுடையவர்கள். அவர்களுடைய ஆன்மீக நம்பிக்கையை சிதைக்காமல் இது போன்ற கல்வி அலுவலர் செய்யக்கூடிய செயல் என்பது விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு தீங்கு விளைவிக்கும், மாணவர்களுக்கு மத்தியில் தவறான எண்ணத்தை விதைக்குமே தவிர இதில் எந்த நல்லெண்ணம் இருப்பதாக எங்களுக்கு தெரியல. அதனால் நல்ல விஷயங்களை கையாளுமாறும் இதுபோன்று தேவையற்ற சர்ச்சைகளை தமிழக அரசு உருவாக்கக்கூடாது என்றும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
சார், இப்போ அதிமுகவுடன் பாஜக மீண்டும் இணையுமா இல்லை எப்படிங்க சார்? தமிழ் annamalai ஒரு கருத்து தெரிவிச்சாங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் வேறு ஒரு கருத்தை பதிவிடுறாங்களே, எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவோடு பாஜக இணையுமா, திமுகவோடு பாஜக இணையுமா, தனித்து நின்று பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் கூட்டணி அமைக்கப்படுமா, இவை அனைத்துமே தேர்தலுக்கு ஓரிரு மாதங்களுக்கு முன்னால் தேசிய தலைமை முடிவெடுத்து மாநில தலைவர் அதை அறிவிப்பார். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாடு. இன்றைக்கு பேசுகிற எதுவாக இருந்தாலும் அது யூகத்தின் அடிப்படையில் தான் இருக்கும். திமுகவோடு ஏன் கூட்டணி அமைக்கக்கூடாது? கடந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலேருந்து இரண்டாயிரத்தி நான்கு வரை அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பாரத ரத்னா அவர்களுடைய தலைமையில் பாரத பிரதமராக அவர் இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் திமுக இருந்தது. அவர்களும் அமைச்சரவையில் பங்கேற்றிருந்தார்கள். அதனால் திமுக கூட்டணியே கிடையாது அப்படி சொல்ல முடியாது. அண்ணா திமுக கூட்டணியே கிடையாது அப்படியாவது சொல்ல முடியுமா? அண்ணா திமுக கடந்த காலங்களில் எங்களோடு கூட்டணியில் இருந்தார்கள், கூட்டணியில் தேர்தலை சந்தித்திருக்கிறோம். பல மன முரண்பாடு இருந்திருக்கிறது, விமர்சனங்கள் இருந்திருக்கிறது. ஆனாலும் விமர்சனங்களுக்கு மத்தியிலும் ஒரே கருத்துற்றுமை சில விஷயங்களில் இல்லாத நேரத்திலும் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் பங்கெடுத்திருக்கிறது, மாற்று கருத்து இல்லை. தனித்தும் நாங்கள் நின்றிருக்கிறோம். இந்த ரெண்டு கட்சியும் வேண்டாம், தனித்து நிற்போம் என்று சொல்லி உள்ளாட்சி தேர்தலை சந்தித்திருக்கிறோம். அதில் மிகப்பெரிய வாக்கு வங்கியை உருவாக்கினோம். அதற்கடுத்ததாக நடந்த பாராளுமன்ற தேர்தல் அதிலும் தனித்து சந்தித்திருக்கிறோம். ரெண்டு கட்சிகளுடைய அந்த தாக்கத்தை தாண்டி இன்றைக்கு இரண்டாவது மிகப்பெரிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி பாராளுமன்றத்தின் அந்த வெற்றியின் மூலமாக உருவாக்கி இருக்கிறது. பதினெட்டு சதவீத கூட்டணி பலம் இன்றைக்கு எங்களிடத்தில் இருக்கிறது.
அதனால மூன்று விதமான விஷயங்களுக்கும் பாஜக தயாராக இருக்கிறது. தேசிய தலைமை எதை முடிவாக அறிவிக்கிறதோ அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அதே வேளையில் ஒரு காரியகர்த்தாவாக நாங்கள் என்ன விரும்புகிறோம் என்றால், காலம் காலமாக திமுக அதிமுக என்ற ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களாக ஊழலும் அதே போன்று கரைபடிந்த கரங்களும் இருக்கிற இவர்களுக்கு மத்தியில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி என்கிற ஊழலற்ற உண்மையான தேசப்பற்று கொண்ட இந்த பாரதத்தை வளர்ச்சியின் பாதையில் கொண்டு செல்லக்கூடிய தலைவனை முன்னிறுத்தி இவர்கள் இந்த தேசத்தில் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் என்பதை மக்களுக்கு அடையாளம் காட்டி தனித்துவமாக பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில ஒரு மாபெரும் கூட்டணி அமைத்து சட்டமன்றத்தில் நாங்கள் ஆட்சி அமைப்போம், அதுதான் சரியாக இருக்கும் என்று எங்களை போன்ற காரியகர்த்தாக்கள் விரும்புகிறோம். எங்களுடைய விருப்பங்களை தேசிய தலைமைக்கு நாங்கள் நிச்சயமாக எடுத்து சொல்வோம். பெருந்தலைவர்கள் இருக்கிறாங்க தமிழகத்தில், அவர்களும் எடுத்து சொல்வார்கள். அதனால் நல்ல முடிவை தேசிய தலைமை எடுக்கும். அது எதுவாக இருந்தாலும் கட்டுப்பட்டு எங்களுடைய கடமையை நிறைவேற்றுவோம்.
இல்லை சார், தனிச்சு செயல்பட்டுன்னு சொன்னீங்க சார். நாடாளுமன்ற தேர்தலில் இந்த வெற்றின்றது எல்லாம் தானே சார் எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறாங்க, அதிமுக அதனை விமர்சனம் வைக்கிறாங்க
ஐம்பது ஆண்டுகளாக இருக்கிற அதிமுக ஏறக்குறைய நான்கு முறை ஐந்து முறை தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பு வகித்த ஒரு பெரிய கட்சி. அந்த கட்சி கூட ஒரே ஒரு தொகுதிகளோடு வெற்றி பெறலை. அப்படி நீங்கள் வெற்றியை மட்டுமே பார்க்கக்கூடாது, வளர்ச்சியை பார்க்கணும். நோட்டாவுக்கு கீழ் என்று சொன்னவர்களை தாண்டி மூணு புள்ளி ஐந்து சதவீதம் வந்தோம். உள்ளாட்சி தேர்தலில் பத்து சதவீத அளவுக்கு தொட்டோம். இன்றைக்கு பதினொன்று புள்ளி அஞ்சு சதவீதத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம். அப்போ ஒவ்வொரு தேர்தலில் வளர்ச்சி பாதையில் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய தேர்தலை பொறுத்தவரை எங்களுடைய கணிப்பு நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இருபது சதவீதத்தை தொடும், கூட்டணியாக முப்பது சதவீதத்தை நாங்கள் தொடுவோம் என்ற நம்பிக்கை இருக்கு. அதை நோக்கிய இலக்கை நாங்கள் தொடர்ந்து பயணிக்கிறோம். அதற்காக உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்ற அந்த இலக்கில் நாங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை ஏற்படுமேயானால் நிச்சயமாக வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜகவிற்கு சாதகமாக அமையும்.
சார். இப்போ annamalai மீது வந்துட்டு உட்கட்சியிலே வந்துட்டு இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை முரண்பாடுகள் இருக்கா சார்? ஏன்னா வந்துட்டு annamalai அவர்கள் தற் இபிஎஸ் குறித்து விமர்சனம் பண்ணப்போ அவர் மட்டும்தான் உள்ள வந்து இன்வால்வ் ஆகி பேசினாரு, வேற யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. அங்க ஆடு வெட்டினப்போ கூட இவர் தான் வந்துட்டு குரல் கொடுத்தாரே தவிர மற்றவர்கள் யாருமே ஒரு ஆர்ப்பாட்டம் இது போன்ற செயல்களில் ஈடுபடல. எப்படி சார் இது?
அவங்களுடைய கருத்து தவறானது. எங்களுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு annamalai அவர்களை விமர்சனம் செய்த இபிஎஸ் அவர்களுக்கு எதிராக நான் உட்பட கட்சியின் மிக முக்கிய தலைவர்கள் கடுமையாக விமர்சித்திருக்கிறோம். ஏன்னா எங்க தலைவர் பேசக்கூடிய அதே நேரத்தில் தலைவரின் குரலை எதிரொலிக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கிறோம், நிச்சயமாக இருப்போம். ஒரு சில தலைவர்கள் அதில் உடன்பாடு இல்லை அல்லது அவர்கள் சுமூகத்தை விரும்புகிறார்கள் என்றால் பேசாமல் இருக்கிறார்கள், அது அவர்களுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் திரு annamalai அவருடைய கருத்துக்கு எதிராக கட்சிக்குள்ளிருந்து குரல் எழுப்பப்படுமேயானால் அது தவிர்க்கப்பட வேண்டும். கட்சிக்குள் அது இருந்தால் பிரச்சனை இல்லை, அது பொதுவெளியில் பேசப்படுமேயானால் அது அரசியல் அநாகரீகம். அந்த விஷயத்தை யார் செய்தாலும் கட்சியின் மேலிடம் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த விஷயத்தை பொறுத்தவரை இபிஎஸ் அவர்களுடைய தவறான பேச்சாக இருக்கட்டும், அல்லது மற்ற தலைவர்கள் எங்களுடைய மாநில தலைவரை கொச்சைப்படுத்தக்கூடிய விதத்தில், சிறுமைப்படுத்தக்கூடிய விதத்தில் பேசக்கூடிய பேச்சுகளாக இருக்கட்டும், அதற்கு தகுந்த பதிலடியை பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக தரும். அதில் தயவுதாட்சியை நாங்கள் பார்க்க மாட்டோம்.
இல்லை, இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் தலைவருக்கான மரியாதைன்றதை கொடுக்கணும், பேச்சில் வந்துட்டு நான் வழக்கம் வேணும் அப்படின்ற போல தானே சார் பேசியிருக்காங்க.
பேச்சில் மரியாதை வேண்டுமென்றால் அதை முதல்ல திமுகவும் அண்ணா திமுகவும் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் பெண்களுக்கு எதிராகவோ அல்லது கண்ணியம் குறைந்த வார்த்தைகளோ எப்பொழுதுமே பேசியதில்லை, பேசவும் மாட்டார். அவர் படித்தவர், பண்பாளர். நிச்சயமாக அவர் சொல்லக்கூடிய கருத்து என்பது ஒரு கருத்தியல் ரீதியாக விமர்சனம் செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ தற்குறின்னு சொன்ன என்ன, எந்த ஒரு விஷயத்தை தான் சொல்கிறோமோ அதை பற்றி தெரியாமல் விவரம் அறியாமல் சொல்லக்கூடியவருக்கு பேர் தற்குறி. அதை சொன்ன ஏதோ ஒரு பெரிய க அசிங்கமான வார்த்தையை பேசிட்ட மாதிரி பெரிய ஒரு பிரச்சாரத்தை அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடிய நிலையை பார்க்குறோம். நீங்கள் திமுக மேடைகளில், அண்ணா திமுக மேடையில் போய் பாருங்கள், எவ்வளவு அசிங்கமான வார்த்தைகளை சிரித்து கொண்டே பேசுவதும் பெண்களுக்கு முன்னால் பேசுவதும் நம்ம இயல்பாக பார்க்குறோம். இரட்டை அர்த்தத்தில் பேசுறதை பார்க்குறோம். அப்படி எங்களுடைய மாநில தலைவர் அல்ல, நாங்கள் கண்ணியமிகுந்த பாரதிய ஜனதா கட்சியின் வழியில் வந்தவர்கள் என்பதை ஒவ்வொரு முறையும் நிரூபித்து காட்டுவோம்.
annamalai லண்டன் சென்ற நிலையில தமிழகம் சார்பாக மூத்த தலைவர் தலைமையில ஒரு ஒருங்கிணைப்பு குழு வந்துட்டு அமைக்கப்பட்டிருக்கு. எதற்காக சார் இந்த குழு சார்?
ஒருங்கிணைப்பு குழு என்பது மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் இல்லாத நேரத்தில் அவர் விட்டு சென்ற உறுப்பினர் சேர்க்கை பணி என்பது மிக முக்கியமானது. அதை ஒரு கோடி மக்களை சேர்க்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு குழு வேண்டும், அந்த குழு கண்காணிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் குழு அமைத்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த காரியங்களை பார்ப்பார்கள். இந்த ஒரு மூணு மூணரை மாதங்களுக்கு இந்த பணிகள் தொடரும். அது மட்டுமல்லாமல் அடுத்த கட்டமாக மிக முக்கியமாக மாநில தலைவர் இல்லாத நேரத்தில் கட்சிக்குள் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலோ அல்லது மிக முக்கியமாக திமுகவோ அல்லது மற்ற கட்சிகளோ பாஜகவுக்கு எதிராக ஒரு விமர்சனம் செய்தால் அதற்கு பதிலடி கொடுக்க, அது மட்டுமல்லாமல் திமுக ஆட்சியில் மக்கள் விரோத கொள்கையோ ஏதாவது ஒரு திட்டங்களையோ கொண்டு வந்தால் உடனடியாக அதை எதிர்ப்பதற்கு, இப்படி பல்வேறு காரியங்களை முடிவெடுப்பதற்கு ஒரு குழு தேவை என்ற அடிப்படையில் ஐயா ஹெச் ராஜா அவர்கள் தலைமையில் அதை போட்டிருக்கிறாங்க. அவர்கள் சிறப்பாக செயல்படுவார். அவர் மிக மூத்த தலைவர், மிக அனுபவம் மிக்கவர் என்ற அடிப்படையில் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஸோ இந்த மூணரை மாத காலத்திற்கு நிச்சயமாக அவருடைய தலைமையிலே பாரதிய ஜனதா கட்சி சரியான முறையில் குறித்த இலக்கை நோக்கி செல்லும்.
மாநில பாடத்திட்டம் குறித்து ஆளுநர் அவர்கள் வந்துட்டு பேசியதற்காக அமைச்சர்கள் எல்லாம் கொந்தளிச்சுக்கிறாங்களே, எதற்காக சார்? ஜவஹர்ல வந்துட்டு ஆளுநர் பேசியது திரும்ப மறுப்பு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்றாரு, எப்படி சார் பாக்குறீங்க?
ஆளுநர் அவர்கள் பேசியதில் என்ன தவறு இருக்கு என்பதை இவர்கள் சுட்டி காட்டவே இல்லை. திரும்ப திரும்ப நாங்கள் ஒரு குழு அமைக்கிறோம், அந்த குழுவை வந்து ஆளுநர் ஆய்வு செய்யட்டும், தமிழகம்தான் மிகச்சிறந்த கல்வி மாநிலம் அப்படின்னு சொல்றாங்க.
தமிழகம் கல்வியில் சிறந்தது என்றால் வெறும் ஏட்டு படிப்பில் மட்டும்தான் சிறந்திருக்கிறதே தவிர படித்து வந்த மாணவர்கள் இன்றைக்கு என்ன நிலையில் இருக்கிறார்கள்? சாதாரண பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் அடிக்கிற வேலை பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு பொறியியல் கல்லூரி மாணவர் வேலை செய்கிறார். நீங்கள் எல்லா பெட்ரோல் பங்க்லையும் விசாரிச்சு பாருங்க, ஒரு கிராஜுவேட் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். வேலை இல்லை. அதை தாண்டி அவர்களுக்கு வேலை செய்ய தெரியல. எந்த துறையில் படிக்கிறார்களோ, ஒரு பொறியியல் கல்லூரி மாணவர் படிக்கிறார்னா பதினாறு பதினேழு வருடங்கள் படித்து முடித்துவிட்டு அவருடைய இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுக்கு பிறகு வெளியில வர்றார். வெளியில வந்தால் வெறும் புத்தகம் தான் கையில் இருக்கு, அவருக்கு வேலை தெரியாது. அது ஒரு அஞ்சு ஆறு வருஷம் அவர் ஒரு இடத்துல ட்ரைனிங் பண்ணணும். ஸோ முப்பது வயசு முப்பது வயது வரை ஒரு தொழிலும் தெரியாமல் இருந்து முப்பது வயதுக்கு மேல்தான் ஒரு நல்ல சம்பளத்திற்கோ அல்லது இவரே ஒன்றை ஆரம்பிக்க வேண்டும் என்றால் துவங்குவதற்கு முப்பது ஆண்டு காலம் அவருக்கு தேவைப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்த நேஷனல் education பாலிசி என்கிற கல்வி திட்டம், தேசிய கல் கொள்கை, அந்த திட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், படிக்கும் பொழுதே ஒரு மாணவர் தனக்கு பிடித்த ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்து அந்த தொழிலில் வல்லுநராக மாற வேண்டும். அவர் கல்வி பயின்று ஒரு கிராஜுவேட்டாக முடித்து வெளியே வந்த பொழுது கையில் ஒரு தொழிலும் அவருக்கு தெரிந்து வந்தால் தன்னை படிக்க வைத்த குடும்பத்தாரையும் அவர் பாதுகாக்க முடியும், அந்த தொழிலில் வல்லுநராக மாற முடியும். எடுத்ததுமே ஒரு புதிய தொழிலை தேர்ந்தெடுத்து அதுக்கு பயிற்சி பெறுவதை விட தெரிந்த தொழிலில் இன்னும் சிறப்பு மிக்கவராக வரும் பொழுது நாடும் வளம் பெறும், அவருடைய வீடும் வளம் பெறும். அதற்கான கல்வி திட்டம் தான் இது. ஆனால் இதை போய் குலக்கல்வி, இது வந்து அந்தந்த சாதியினர் அதையே செய்ய வேண்டும், அப்போ செருப்பு தைக்கிறோம் மயம் செருப்பு தைக்கிறவனா இருக்கணுமா, முடிவெற்றவர் மயம் முடிவெற்றவனா இருக்கணுமா என்று தேவையில்லாத ஒரு பொய்யான சர்ச்சை. முடிவெட்டும் மகனாக இருக்கக்கூடிய ஒருவர் பள்ளியில் படிக்கும் பொழுது அவர் தச்சர் தொழில் ஆர்வம் இருக்கிறது, நான் தச்சர் தொழில் செய்கிறேன்னு தாராளமாக செய்யலாம். அதற்கான பயிற்சி வகுப்புகளை அரசு ஏற்பாடு செய்து தரும். அப்போ ஒரு குறிப்பிட்ட சாதியினர் குறிப்பிட்ட தொழில் செய்யணும் எங்கேயுமே கிடையாது. யா எல்லா மாணவர்களும் ஒரு தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதால் இங்கு இருக்கக்கூடிய அந்த சட்டத்தின் விதி. அதை தவறாக போதித்து தேசிய கல்விக் கொள்கையை இவர்கள் மறைத்து அதை மாநில கொள் கல்விக் கொள்கை என்று ஸ்டிக்கர் ஒட்டி அரசியல் செய்கிறார்கள். அதனால் இந்த ஸ்டிக்கர் ஒட்டும் அரசியலை தமிழக மக்கள் ஏற்கக்கூடாது. அவர்களுக்கு இன்னும் இந்த கருத்து முழுமையாக போவாததுனால பார்த்தீர்களா, ஆசிரியர்களுக்கு கூட இவர்கள் பணம் தர மறுக்கிறார்கள் மத்திய அரசு என்று இவர்கள் பொய்யான வாதம் வைக்கிறார்கள். எந்த திட்டத்தின் அடிப்படையில் நிதி வர வேண்டுமோ அந்த நிதி வர வேண்டும் என்றால் இவர்கள் அதற்கு ஒத்துக்கொள்ள வேண்டும். ஆல்ரெடி ஒத்துக்கிட்டு இவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிட்டாங்க. பிறகு இப்போ இவர்கள் மறுக்கிறார்கள். இந்த நாடகத்தை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கல்வியை கற்கக்கூடிய அது மாணவர்களாக இருக்கட்டும், கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டி என்றால் அது தேசிய கல்விக் கொள்கை தான். அதன் அடிப்படையில் நிச்சயமாக கூடிய விரைவில் தமிழகம் வரும் என்று நம்புகிறோம். பெரும்பாலான மாநிலங்கள் வந்த பொழுது தமிழகம் மட்டும் வீம்பு பிடிக்கிறது என்றால் எப்படி நீட் தேர்தலில் தமிழக மாணவர்களின் மூளைச்சலவை செய்து தப்பான வழிகாட்டுதல் தமிழக அரசு கொடுத்ததோ அதை இன்றைக்கும் செய்கிறார்கள். இவருடைய சதியை நாங்கள் முறியடிப்போம்.
நீங்க பேசும்போது இப்போ சொன்னீங்க வேலையின்மை வந்துட்டு பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க சார். வட மாநிலத்திலிருந்து பலரும் வந்துட்டு இன்னும் தமிழகத்தை நோக்கி தானே சார் வேலை தேடி வந்துட்டு இருக்காங்க.
அதாவது வட மாநிலத்திலிருந்து இங்கே வேலைக்கு வருகிறார்கள் என்பதே நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. தமிழகத்திலிருந்து எத்தனை லட்சம் பேர் வெளிமாநிலங்களில் போய் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் மும்பையில் போய் பாருங்க, எவ்வளோ பேர் வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி மேற்கு வங்கத்தில் பாருங்க, எல்லா மாநிலங்களிலும் தமிழர்களும் போய் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன இப்படி சொல்லுவாங்க, அவங்க கூலியாக வராங்க, நாங்கள் இங்கே ஒரு படிச்சுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர, ஆல்ரெடி அந்த மாநிலங்கள் எல்லாம் காங்கிரஸ் ஆட்சியுடைய அறுபது ஆண்டு காலம் பின்தங்கி தான் இருந்தது. இங்கே காங்கிரஸ் ஆட்சி இல்லை, ரீஜனல் பார்ட்டி இருந்தது. தேசிய ஆட்சி செய்யக்கூடிய குஜராத் மாநிலத்தை எடுத்துக்கங்க. குஜராத்லேருந்து எவ்வளோ பேர் இங்கே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? இல்லை, பீகார்லேருந்து வருவாங்க, மேற்கு வங்கத்திலேருந்து வருவாங்க. குஜராத் மாநிலத்திலேருந்து பெரும்பகுதி மக்கள் இங்கே வரமாட்டாங்க. அதே மாதிரி பாருங்கள், ராஜஸ்தான்லேருந்து இங்கே எங்கே கூலி வேலைக்கு யாரா யாராவது வராங்களா? கிடையாது. அதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் சிறப்பாக சென்று கொண்டு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பத்தாண்டு கால ஆட்சி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி வந்த பிறகு பின்தங்கிய மாநிலங்களுக்கு குறிப்பு கவனம் எடுத்து இன்றைக்கு அந்த மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய கூலிக்காக வரக்கூடியவர்கள் கூட கூடுதல் சம்பளம் கேட்கக்கூடிய நிலை இருக்கிறது. ஏன் இங்கே அந்த அளவிற்கு டிமாண்ட் ஆகி போயிடுச்சு அவர்களுக்கு? ஏன்னா அவங்களுமே குறைஞ்சிட்டாங்க எண்ணிக்கையில். ஸோ அதனால் வந்து பிற மாநிலங்களை சிறுமைப்படுத்தி தமிழகம்தான் சிறந்தது என்று சொல்லுவதை விட என் மாநிலம் சிறந்தது என்று சொல்லுவது மிகச்சிறந்தது. அதைத்தான் சொல்ல வேண்டுமே தவிர பிற மாநிலங்களை தவறாக பேசுவதை ஒரு காலத்திலும் ஒரு தேசப்பற்றுள்ள பாரதியன் ஏற்றுக்கொள்ள முடியாது.
சிபிஎஸ்சிக்கு நிகரான கல்விக் கொள்கையை தான் அரசு, மாநில அரசு கொடுத்து வருகிறது அன்பில் மகேஷ் அவர் சொல்றாருல்ல சார்.
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்லலாம், ஆனால் அது அருவருக்கத்தக்க பொய் என்பது எல்லோருக்கும் தெரியும்ல. அதாவது ஒரு குவாலிட்டி education இருக்கிறதா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. படித்து முடிக்கிறார்கள் என்பது வேறு, படித்த படிப்பிற்கேற்ற வேலையோ அல்லது அவர்களுக்கு அதற்கான தொழில் அனுபவமோ இருக்கிறதென்றா இல்லை. அப்ப எதற்காக படிக்கிறோம்? படிக்கிறது குடும்பத்தை காப்பாற்ற, சம்பாதிக்க தானே. அது ரெண்டுக்குமே வாய்ப்பு இல்லாமல் பெட்ரோல் பங்குலையும் கூலி தொழிலாளியா கல்லு மண்ணு தூக்குற ஒரு ஆளாத்தான் வந்து ஒரு பொறியியல் கல்லூரியில் படித்து முடித்த ஒரு மாணவன் இருக்கிறான் என்றால் என்ன வாய்ப்பு இருக்கு அவனுக்கு? லட்சக்கணக்கில் பணம் கட்டி என்ன பிரயோஜனம் இருக்கு? பெற்றோருடைய கனவு வந்து இன்றைக்கு நிர்மூலமாகி இருக்கிறது. அரசு வேலை வாய்ப்பு தர மறுக்கிறது. அதனால நாங்கள் இவ்வளவு பேரை படிக்க வைத்திருக்கிறோம் என்பதை விட அந்த படிப்பினால் என்ன பயன் இருக்கிறது என்ற கேள்விக்கு பூஜ்ஜியம். அதுதான் திமுகவிற்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய மதிப்பெண்.
சார், இப்போ தமிழக அமைச்சரவையில் பார்த்தீங்கன்னா சீனியர் வர்சஸ் ஜூனியர் பிரச்சனை போயிட்டு இருக்கிறதா வந்துட்டு திமுக சார்பாக வெளியில தகவல் வந்துட்டு இருக்கேன் சார். அதனால தான் வந்துட்டு ஒரு பக்கம் முதல்வர் வந்துட்டு முதலீடு இருக்க வெளிநாடு போயிருந்தாலும் ஒரு பக்கம் மூத்த அமைச்சரான துரைமுருகன் அவர்கள் சிங்கப்பூர் போயிருக்காங்க. இங்க எல்லா பணிகளும் உதயநிதி தான் கவனிக்கிறாரு, வேற யாருக்கும் முன்னுரிமை கொடுக்கறதில்ல அப்படின்னு பேசப்படுகிறது. உங்களோட பார்வை என்ன சார்?
திமுகவை பொறுத்தவரை அது அவர்களுடைய உட்கட்சி பூசல். அவர்கள் வேண்டினால் யாரை வேண்டுமானாலும் இணைத்துக் கொள்ளலாம், விரும்பினால் யாரை வேண்டுமானாலும் தவிர்த்து கொள்ளலாம். தேவைப்படக்கூடிய நேரத்தில் உதயநிதி அவர்களை துணை முதல்வராக அறிவிக்கலாம், இல்லை என்றால் வலுத்திருக்கிறது பழுக்கவில்லை என்று வசனம் பேசலாம். இது அந்த கட்சியினுடைய நம்பிக்கைகள், அந்த கட்சியுடைய உட்கட்சி பூசல். அதில் பாரதிய ஜனதா கட்சி பெருசாக கருத்து தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கட்சியை பொறுத்தவரை எல்லா கட்சிகளுக்கு உள்ளாரையும் உட்கட்சி பூசல் இருக்கும். அதே வேளையில் பாரதிய ஜனதா கட்சி போன்று ஒரு பண்பட்ட கட்சி தங்களுக்குள் உள்ள விஷயங்களை பேசி முடித்து அது தேச நலனுக்கானதா என்பதை பார்ப்போம். திமுகக்குள்ள உட்கட்சி பூசல் இருந்தால் அது அவர்களுக்கான நலன் இருக்கிறதா என்று பார்ப்பார்கள். இவ்வளவுதான் வித்தியாசம்.
இல்லை சார், மூத்த அமைச்சர்கள் வந்துட்டு என்ன கருத்து தெரிவிக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலை போல சு சுமூகமாக இருக்காரு, ஒரு பக்கம் விஜய் ஒரு பக்கம் சீமான் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கணிச்சு சொல்றாங்களே, எப்படி சார் இது?
இன்றைக்கு கட்சிகள் அதிகமாக இருக்கிறது. திமுகவை சார்ந்து இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளே திமுகவை விமர்சிக்கிறார்கள். திருமாவளவன் விமர்சிக்கிறார், அதே போன்று கம்யூனிஸ்டினுடைய இரு கட்சிகளும் விமர்சித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் அவர்களுக்கு நெருக்கடி இருக்கிறது என்பதை வெளியே புலம்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். தேர்தல் வர வர இன்னும் அவருடைய புலம்பல் அதிகமாகும். அவருடைய கூட்டணி ஒருவேளை சிதைமையானால் இன்னும் அவர்களுக்கான சிரமம் அதிகமாகும். அதனுடைய வெளிப்பாடாக நான் பார்க்கிறேன்.
எங்கள் சமூகத்தின் குரல்ன்றது வேறு, கூட்டணின்றது வேறுன்னு திருமாவளவன் அவர்கள் பேசுறாருல்ல சார்.
அவர் வந்து ஒரே நேரத்தில் இரண்டு முகங்கள் வைத்துக் கொள்வார் இல்லையா? ஒரே நேரத்தில் திமுக ஆட்சியில் அந்த பட்டியல் சமூக மக்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு பேசிட்டு அதுக்கு அடுத்த நாள் திமுக ஆட்சியில் பட்டியல் சமூக மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் பேசுவார். ஏன்னா முதல் நாள் பேசியதுக்கும் ரெண்டாவது நாள் பேசினதுக்கும் மத்தியில் இருக்கிற அந்த ஓரிரவில் என்ன கைமாறியது என்பது அது மக்களுக்கு எல்லாருக்குமே தெரிகிற விஷயம் தானே. அதனால் இந்த மாதிரியான இரட்டை முகமுடைய ஒரு தலைவராக திருமாவளவன் இருப்பதனால பட்டியல் சமூகம் தான் பாதிப்புக்குள்ளாகிறதே தவிர திமுகவிற்கு என்ன பாதிப்பு இருக்குது? ஒரு பாதிப்பும் கிடையாது. அதனால் இவர்களுடைய இந்த பேச்சுக்களை நம்பாமல் தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சரியான முடிவெடுத்து தாமரைக்கு வாக்களித்து ஊழலற்ற ஒரு ஆட்சியை தமிழகத்தில் கொண்டு வர வாய்ப்பளிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
ஸோ இப்போ ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு சென்றிருந்தாலும் முதலீடு ஈர்ப்பதாக வந்துட்டு தினந்தோறும் வந்துட்டு இத்தனை கோடி முதலீடு ஈர்த்திருக்கோம், இவ்வளோ இவ்வளோ பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்னு பேசுறாங்களே, உங்களுக்கு கருத்து என்ன சார்?
திருநெல்வேலி அல்வா ஆல்ரெடி நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். அதே மாதிரி திருப்பதி லட்டு நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். மீண்டும் மீண்டும் அந்த அல்வாவும் லட்டும் கொடுக்கறதுக்கு ஐயா ஸ்டாலின் முயற்சி செய்தால் அது பலிக்காது. ஏன்னா எல்லாமே நாங்கள் ஆல்ரெடி சாப்பிட்டு முடித்த விஷயம் தானே. அது மாதிரி அவர் சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்த பொழுது முதலீடு இருக்கிறேன்னாரு, துபாய் போயிட்டு வந்த பிறகு முதலீடு இருக்கிறேன்னாரு, ஜப்பான் போயிட்டு வந்த பிறகு முதலீடு இருக்கிறேன்னாரு. நாங்கள் வெள்ளை அறிக்கை கேட்டோம். ஐயா நீங்கள் போயிட்டு வரீங்க, பல கோடி ரூபா நீங்கள் போயிட்டு வர பணம் செலவாகுது, அரசின் வரிப்பணம் வீணாக போகுது. நீங்கள் சுற்றுலா பயணம்னா அது உங்கள் சொந்த பணத்தில் போகலாம், குடும்பத்தோடு நீங்கள் இப்படி சந்தோஷமாக போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு எங்கள் வரிப்பணம், நாங்கள் ரத்த வேர்வை சிந்தி சம்பாதிக்கிற இந்த பணத்திலேயே நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னு வெள்ளை அறிக்கை கொடுங்க, எவ்வளோ முதலீடு வந்தது அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் இன்னொரு ஆறு வருஷம் பொறுத்து கொடுக்குறேன்றாரு.
மரபு கிடையாதுன்னு சொல்றாருல்ல சார்.
இல்லைங்க, மரபு கிடையாது என்பதை தாண்டி அவர் சொல்கிற விஷயமே நகைச்சுவையாக இருக்குது. ஆறு வருடத்திற்கு பிறகு நான் தருகிறேன் என்று சொல்வது அபத்தம் அது. அதனால மரபு என்பது என்ன? நீங்கள் உருவாக்குகிற ஒரு மக்களுக்கு விளக்கம் அளிக்கிற விஷயத்தில் என்ன மரபு தேவை இருக்கு? இவ்வளவு வந்திருக்கிறது, என்னுடைய முயற்சினால் இந்த சாதனையை நான் நிகழ்த்தியிருக்கிறேன் காட்டுறதுல அதில் என்ன கூச்சம் இருக்கிறது? அது ஒரு பெருமை தானே. நீங்கள் வெள்ளை அறிக்கை விடுத்தால் உங்களுக்கு பயமாக இருக்கிறது என்றால் எந்த பணமும் வரல. நீங்கள் வாய்ச்சொல் வீரனடி என்று வாயில பேசுவதை செயலில் காட்ட மறுக்கிறீர்கள். அதனால் அமெரிக்க பயணமும் அந்த பாதையில் செல்வதனால் நீங்கள் சந்தோஷமாக இருந்துவிட்டு வருகிறீர்கள், உங்கள் குடும்பத்தினர் சந்தோஷமாக இருப்பார்கள். தமிழக மக்களுக்கு அதனால் ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது.
இந்தியா முழுக்க பாஜக சிறுபான்மையினர் எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பம் இருக்குல்ல சார், அது எப்படி தகர்க்கும், எப்படி வந்துட்டு அடுத்த தேர்தலெல்லாம் சந்திக்க இருக்கும் சார்?
இந்த சிறுபான்மை சமூகத்திற்கு எதிரானது என்கிற பிம்பம் வந்து தொடர்ந்து காங்கிரசும் திமுகவும் மற்ற கட்சிகளும் கம்யூனிஸ்ட் போன்றவர்கள் உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு சித்தாந்தம் கிடையாது. அவர்களுக்கென்று தேசத்தை நேசிக்கக்கூடிய மனநிலை என்பதெல்லாம் பெரிய அளவுக்கு கிடையாது. அப்போ அவர்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, மக்களை பிரித்தாள வைத்து அந்த சூழ்ச்சியின் மூலம் ஆட்சிக்கு வரணுமே தவிர சாதனைகளை செய்து ஆட்சிக்கு வரணும் கிடையாது. இன்னைக்கு பாஜக சாதனைகளை சொல்லி வளர்ச்சியை சொல்லி மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்கிறது. ஆனால் இவர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை வைத்திருப்பதனால இவர்களிடத்துல சாதனைகள் என்று சொல்வதற்கில்லை. அதனால் மறுபடி மறுபடி இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் மூளைச்சலவை செய்வதுதான் தொடர் வேலையாக இருக்கும். அதை எப்படி தகர்த்தெறிய முடியும் என்றால், அவர்களிடத்தில் பேசுவதன் மூலமாக, கருத்தியலை புரிய வைப்பதன் மூலமாக, சர்ச்சைக்குரிய சட்டங்கள் என்று சர்ச்சையே இல்லாத விஷயத்தை அந்த சட்டங்களை சர்ச்சையாக்கி அதை இஸ்லாமியர்களை பலிகடாவாக ஆக்கக்கூடிய இவர்களுடைய சதி வலையில் வீழ்ந்துவிட வேண்டாம் என்று நாங்கள் தொடர்ந்து பிரச்சாரம் செய்கிறோம். எந்த ஒன்றையும் கருத்தியலால் மாற்ற வேண்டுமே தவிர கழகத்தின் மூலமாக மாற்றக்கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அதனால் மக்களுக்கு உண்மையை வன்முறை இல்லாமல் அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் பாதுகாப்பான பாரதத்தை உருவாக்க நாங்கள் எடுத்துச் சொல்கிறோம். புரிந்தவர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள், புரியாதவர்கள் புரிய வைக்கும் வரை நாங்கள் எங்களுடைய முயற்சியில் தொடருவோம்.
இல்லை, இன்னமும் எதிர்கட்சி சார்பாக என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இஸ்லாமிய எம்பி கூட இல்லையா அப்படின்னு தானே சொல்லி விமர்சனம் பண்றாங்களே சார்.
நான் அதற்கு பலமுறை சொல்லியிருக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரு இஸ்லாமிய எம்பி இல்லை, அமைச்சர் இல்லை என்பது அது இயல்பாக வருத்தத்திற்குரிய ஒரு செயல் என்று நான் கருதினாலும், கட்சியின் நிலைப்பாடு என்ன? இந்த கட்சியை பொறுத்தவரை முதன் முதலில் இந்துக்களுக்காக என்று ஆரம்பித்து பிறகு சிறுபான்மை மக்களை அரவணைத்து பிறகு சிறுபான்மை மக்களிடத்தில் இந்த கட்சியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அவர்களும் இந்த கட்சியை புரிந்து கொள்ள வேண்டும், பிறகு அதிலிருந்து ஒரு பிரதிநிதிகளை உருவாக்க வேண்டும். இதுதான் இந்த கட்சியினுடைய அடிப்படை கொள்கை. அந்த அடிப்படையில் மெல்ல மெல்ல எல்லா இடங்களிலும் சில இடங்களில் உருவாக்கி இருக்கிறார்கள், பல இடங்களில் அது வெற்றிடமாக இருக்கிறது. வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக சிறுபான்மை சமூகத்திற்கு முக்கியத்துவம் அளிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
சார், இப்போ அரசியலில் தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் புதிதாக வந்துள்ள விஜய் அவர்களுக்கு ஒரு எதிர்ப்புன்றது தெரிவிக்கிறாங்க சார். முன்னாள் அமைச்சராக இருக்கட்டும், இந்த பக்கம் அதிமுக, இந்த பக்கம் திமுக இருந்த அமைச்சர்கள் எப்படி சார் பாக்குறீங்க? திராவிட கட்சிகள் தாண்டி வேற யாரும் வளரக்கூடாதுன்னு பாக்குறாங்களா எப்படி சார்?
நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவது வரவேற்கத்தக்கது. ஆனால் அவர் சொல்லக்கூடிய கொள்கை ஒரு உறுதித்தன்மை இருப்பதா நான் பார்க்கலங்க. இது பாரதிய ஜனதா கட்சி நிலைப்பாடு இல்லை, என்னுடைய நிலைப்பாடு. நான் என்ன பார்க்கிறேன்னா, ஒரு தலைவராக வந்தால் தனக்கென்று ஒரு தனித்துவ கொள்கை இருக்கணும். இப்போ பாரதிய ஜனதா கட்சினா எங்களுக்கு இந்துத்துவான்ற சித்தாந்தம் இருக்கிறது. இந்த சித்தாந்தத்தில் அனைவரையும் உள்ளடக்கி பாரதத்தின் வளர்ச்சியை பற்றியும் பாதுகாப்பை பற்றியும் எங்களுடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நாங்கள் செய்யக்கூடிய செயல் திட்டங்கள், இதுதான் இந்த கட்சியினுடைய அடிப்படை கொள்கை. ஆனால் விஜய் அவர்கள் என்ன செய்கிறாரு? ஈவேராவையும் கூட வச்சுக்குவேன், அண்ணாவையும் கூட வச்சுக்குவேன், அம்மையார் ஜெயலலிதாவாக இருக்கட்டும், விஜயகாந்த் அவர்களாக இருக்கட்டும், எல்லா கொள்கையும் எந்த என்று சொல்லி தயிர் சோத்துல மசாலா கூட்டு பொரியல் எல்லாத்தையும் போட்டு பிணைஞ்சு ஒரு மாதிரி கசமுசன் ஆக்குறாரு. அப்போ அவருடைய சிந்தனை தெளிவில்லையா, அல்லது அவருக்கு ஒன்றும் ஒரு கொள்கை நிலைப்பாடு இல்லையா என்பதுதான் நம்ம வெளிப்படையாக பார்க்கும் பொழுது தெரிகிறது. இன்னும் கூடுதலாக அவர் தன்னுடைய மாநாட்டில் தன்னுடைய கட்சியின் நிலைப்பாடு, தன்னுடைய அரசியல் எதிர்காலம் எதற்காக வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதை வைத்து நாம் வந்து விமர்சனமாக ஆதரிப்பதா என்பதை பேச முடியும்.
நிகழ்காலத்தில் அவரை பார்க்கும் பொழுது ஒரு புரிதல் இல்லாத தலைவராகத்தான் எனக்கு தெரிகிறது. இரண்டாவது, அவர் முடிந்தவரை தேசிய நீரோட்டத்தை எதிர்க்க வேண்டும் என்ற மனநிலை இருப்பது போன்றுதான் தெரிகிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை எதிர்மன நிலையில் பார்க்க வேண்டும் என்பது போல அவருடைய நடவடிக்கை தெரிவதனால் அதை வந்து அவர் அதை வெளிப்படையாக அவர் அறிவிக்கிறாரா அல்லது அந்த நிலையிலிருந்து மாறுகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்த்து கருத்து சொல்லலாம். ஒரு மனிதனுடைய நடவடிக்கையை பார்க்கும் பொழுது விஜய் ஒரு புரிதல் இல்லாத தலைவராக தெரிகிறார். அவர் தன்னை பற்றியும் தன்னுடைய கட்சியின் கொள்கையை பற்றி சொல்லும் பொழுது அது நிலையானதா அல்லது நீர்த்து போகக்கூடியதா என்பதை பார்க்கலாம்.
இல்ல, அனைவருக்கும் சமமான கொள்கை சார். ஒரு தராசுல எப்படி இரண்டு பக்கமும் சரியா இருந்தாதான் அளவு வரும்ன்றது மாதிரி தானே சார் விஜய் அவர்களும் இருக்காரு.
அது சொல்லணுங்க. அவர் கொள்கை அவர் சொல்லலைல்ல, நீங்கள் தான் சொல்றீங்க. அவர் கொள்கையை சொல்லட்டும், அவர் மாநாட்டில் பேசட்டும். அவர் பேசிய பிறகு அதை விமர்சனமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.